அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல விதமான தோஷங்கள் சொல்லப்பட்டாலும் அவை அனைத்திலுமே கடுமையான பாதிப்பு, துன்பங்கள் ஏற்படுத்துவதுடன் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வரும் தோஷமாக சொல்லப்படுவது பித்ரு தோஷம். நம்முடைய முன்னோர்கள் மனக்குறைவுடன் இருந்தால் பித்ரு தோஷம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது. இதை சரி செய்வதற்கு நாம் என்ன செய்யணும், அமாவாசை நாட்களில் எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். முன்னோர் தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களுமே நீங்குவதுடன் வீட்டில் எப்பொழுதுமே சுபிக்ஷம் நிறைந்திருக்க அமாவாசை திதி வரும் நாட்களில் எளிய ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். நம்முடைய வாழ்க்கை மட்டுமின்றி குடும்பத்தில் உள்ள அனைவரின் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபட வேண்டும் என்று நியதி. தாய் தந்தையை இழந்தவர்கள், மனைவி குழந்தை இழந்த ஆண்கள், கணவனை இழந்த பெண்கள் ஆகியோர் அமாவாசை அன்று விரதமிருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதனால் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைவதுடன் நம்முடைய குடும்பத்தாரும் அவர்களின் ஆசி வழங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. சிலர் பலவிதமான பிரச்சனைகளை சிக்கி இருப்பாங்க. அவர்களுடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருப்பதாக சொல்லி பரிகாரம் செய்ய சொல்வாங்க. அமாவாசை தினங்களில் வருடத்திற்கு ஒரு முறை நாம் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க தவறியவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் ஏற்படும். அவர்களின் குடும்பத்தில் சில சுபகாரியங்கள் நடப்பதில் தடை, தன் நம்பிக்கை, பலவிதமான துன்பங்கள், மருத்துவ செலவுகள், பண இழப்புகள் ஆகியவை ஏற்படும். இது போன்ற துன்பங்களை இருந்து விடுபட வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டியது பரிகாரம். இந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய கார்த்திகை அமாவாசை சர்வ அமாவாசையாக அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசை காலை 11:04 மணிக்கு துவங்கி டிசம்பர் 1 தேதி பகல் 12:19 மணி வரை இருக்கு. சனிக்கிழமையுடன் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு பெற்றதாக சொல்லப்படுது. யமலோக வாசல்ல அமர்ந்திருக்கக்கூடிய காகங்கள் தான் நாம் அளிக்கும் தர்ப்பணங்களின் பலன்களை முன்னோர்களுக்கு கொண்டு சேர்ப்பதாக சொல்லப்படுது.
இதனால் கர்ம காரணான சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை சிறப்பான ஒரு அமாவாசையாக இருக்கு. அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்ம நம்பிக்கை இல்லை என்றாலும் நமக்கோ அல்லது நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கோ இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்குவதற்கு அமாவாசை என்று சாதத்தை நாம் குக்கர் இல்லாமல் பானையில் பச்சரிசியால் நாம் வேக வைத்து கொள்ள வேண்டும். அந்த அரிசியுடன் சிறிது வெல்லம், ஒரு ஸ்பூன் நெய் கலந்து நன்கு ஆற வைத்து கொள்ள வேண்டும். இதை 3 அல்லது 4 உருண்டைகளாக பிடித்து கொள்ள வேண்டும். ஒரு உருண்டைகள் ஒரு இலையில வைத்து பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டும். அது சாப்பிட்டு முடிந்தவுடன் 2 பழங்களை சாப்பிட கொடுக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் செய்து வந்தால் படிப்படியாக முன்னோர் தோஷம் நீங்குவதுடன் மற்ற தோஷங்களும் நீங்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படாது. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கான பித்ரு தோஷம் நீங்குவதற்காக செய்யும் போது இது நமக்கு அளவில்லாத நன்மைகளை நமக்கு தரும். பசுமாடு என்பது மகாலட்சுமியின் அம்சமாக 30 முக்கோடி தேவர்கள் வசிக்கும் இடமாக சொல்லப்படுவது. அவர்களுக்கு வயிறு நிறைய உணவு அளிக்கும் போது நம்முடைய வீட்டில் சுபிட்சம் என்பது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமியின் அருள் கலாச்சம் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். பித்ருகளின் ஆசி இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் அமாவாசை நாட்களில் செய்வது ரொம்பவே நல்லது. அமாவாசையில் முன்னோர்கள் ஆதாரணை அவசியம் செய்ய வேண்டும். இதனால் இல்லத்தில் ஒற்றுமை மேலோங்கும், வம்சம் விருத்தியாகும். தலைமுறை கடந்து நம் முன்னோர்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்க பெற்றால் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை என்பது மிக மிக முக்கியமான ஒரு நாள். அமாவாசை என்பது பித்ருகள் எனப்படும் முன்னோர்களுக்கான நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நாம் முன்னோர்களுக்கு உரிய நாள் என்று சாஸ்திரத்தில் வரையறுக்கிற விஷயத்தில் அமாவாசை மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு அவர்கள் வழங்கி வழிபடுவதற்கும் ஏராளமான நாட்கள் இருக்கிறது. வருடத்தில் ஒரு 96 தர்ப்பணங்கள் இருக்கு என்றும் அவற்றை முறையாக செய்து வந்து பித்ருகளுக்கான கடமைகளை செய்பவர்களுக்கு முன்னோர் தோஷம் அனைத்தும் நீங்கிவிடும். பித்ரு சாபம் முதலியானவற்றில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பிறப்பு, கிரகண காலங்கள், முன்னோர்களுக்கான திதி காலம், புரட்டாசி மாதத்தின் மகாலய அமாவாசை என மொத்தம் 96 அமாவாசைகள் இருக்கு. முன்னோர் ஆதாரணை செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. அமாவாசையன்று தர்ப்பணம் செய்வது சிறப்பும் மகத்துவமான ஒன்றாகவும் சொல்லப்படுது. நம்முடைய முன்னோர்களின் பெயர்களையும் கோத்திரங்களையும் சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட வேண்டும். அதே போல முன்னோர்களின் படங்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு அலங்கரிக்க வேண்டும். பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். துளசி மாலை நாம் சார்த்துவது விசேஷ பலன்களை கொடுக்க வல்லது. முன்னோர் வழிபாட்டில் நெய்வேத்தியம் என்பது முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் நம்மால் முடிந்த உணவுகளை செய்து முன்னோர்களுக்கு படையலிட வேண்டும். படையலிட்ட உணவை காகத்துக்கு வழங்க வேண்டும். அது பின்னரே உணவருந்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக அமாவாசை நாட்களில் முன்னோரை வணங்கும் போது குடும்பத்தாரின் மொத்த பேரும் சேர்ந்து வழிபடுவதும் பிரார்த்தனை செய்வதும் நமஸ்கரிப்பதும் மகத்தான ஆசீர்வாதத்தையும் பலன்களையும் தந்தருளக்கூடிய ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்களில் முன்னோர் வழிபாட்டை மறக்காமல் செய்ய வேணும். இதனால் முன்னோர்களுக்கு நம்ம செய்யும் இந்த வழிபாடு நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய வரக்கூடிய சன்னதிகளுக்கும் ரொம்பவே நல்ல ஒரு பரிகாரமாகவும் சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் காகத்திற்கு உணவளிப்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்திலும் குலதெய்வம் உண்டு. காலம் காலமாக நம் முன்னோர்களை வழிபட பெற்று குலதெய்வத்தையும் வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொருவரும் அம்மா அவ்வளவு முக்கியமோ அதே போல் குலதெய்வ வழிபாடும் மிகவும் முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. குலதெய்வ வழிபாடு நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே துணை நின்று பல நன்மைகளை நமக்கு கேட்காமலே அருளக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. குலதெய்வ வழிபாட்டின் அவசியம் பற்றி நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர் வழிபாட்டுக்கு பிறகு நம்ம குலதெய்வத்தை வழிபடுவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து நாம் காகத்திற்கு உணவு அளித்த பிறகு நாம் சாப்பிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினங்களில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று நாம் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதால் நம்முடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனை வழிபாடுகள் மேற்கொண்டாலும் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நாம் செய்ய வேண்டியது அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவதை தான் நாம் அமாவாசை திதி என்று சொல்கிறோம். அமாவாசை என்பது இருள்மயமான நாள், இதனை நிறைந்த நாள் என்பாங்க. வாழ்க்கையில வளம் நிறைந்த அன்றைய தினம் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். திதிகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது அமாவாசை திதி, மகத்துவம் நிறைந்த நாள் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த நாட்களில் அதிகாலையில் புண்ணிய நதிகள், கடல் போன்ற நீர்நிலைகளில் நீராடி திதி கொடுப்பாங்க. இஷ்ட தெய்வங்களை நம்ம சென்று வழிபடுவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இறந்த முன்னோர்களின் படங்களுக்கு பூமாலை அணிவித்து அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை தலைவாழை இலையில படைத்து வணங்கக்கூடியதும் சில முக்கியமான ஸ்தலங்களில் திதி கொடுப்பதும் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. அமாவாசை வழிபாடுகளில் சூரிய வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அன்றைய தினம் சூரியனை நோக்கி சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.